வலிய வந்த சீதேவிய தள்ளாதே, நீ புலிய போல சீறி பாஞ்சி துள்ளாதே. கைக்கு வந்த கனிய விட்டு காயு மேல ஆசைப்பட்டு கடைசி வரை ஏமாற்றம் கொள்ளாதே. வலிய வந்த சீதேவிய தள்ளாதே, நீ புலிய போல சீறி பாஞ்சி துள்ளாதே.
எப்படியா இருக்க ஆட்டம்?
ரொம்ப பிரமாதமா.
மஞ்சக்குருவி ஊஞ்சலாடிதே. சிவரஞ்சினி அம்மா, ஒத்தியிலே இந்த போடு போடுறீங்களே, நாடகத்துல என்ன பண்ண போறீங்களோ?
ஆ, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. முண்டை கண்ணியம்மன் கோயில்ல கூத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
உன் பேரை சொன்ன உடனே அவன் பணத்தை கொட்டுறான். உனக்காக அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேனே, இந்தா.
ஆ, இதுக்குதான் இந்த கான்ட்ராக்ட்காரங்களை வேணுங்கிறது.
ஆஹா, இது போதும், இது போதும். இந்த குத்துக்கு இருபது கூத்து ஆர்டர் பிடிக்கிறேன்.
அந்த பக்கம் குத்துனா
நாற்பது கூத்துக்கு ஆர்டர் பிடிக்கிறேன். ஆயுசுக்கும் போதும் இல்ல. யோ வாசிங்கய்யா, நான் ஒரு ஆட்டம் போடுறேன்.
ஐயோ, நீங்க ஆடுறீங்களா? நீங்க ஆடுனா இந்த வீடும் தாங்காது, என் விரலும் தாங்காது. வேற வீடு பாத்துக்கிட்டு சொல்றோம், நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா, நீங்க வாசிட்டாலும் ரொம்ப பிரமாணம். இந்தாம்மா, கூத்துக்கு மறக்காம வந்துடணும்.
நான் டேட்டு சொன்னா சொன்னதான் வந்துடுறேன்.
வரட்டுமா?
அத்தான பாரு அடி அம்மா உஷாரு, முத்தாலத்தில இருந்து இவர் வந்திருக்காரு. பத்தாம் பகலி பட்டி காட்ட சுத்தி வந்தவரு, பல்லு காட்டி கூட கும்பிடு போட கத்தவரு. புத்த புது சிலுக்கு ஜிப்பா போட்டு இருக்காரு, அத்தனையும் வாடகைக்கு வாங்கி இருப்பாரு. இந்த
தம்பியா வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம், என்ன விஷயம்?
இதுவும் ஒரு வாடகை சமாச்சாரம் தான். உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வரீங்களா? வாங்க.
வரையா?
என்ன தம்பிய அக்கால தனியா கூட்டிக்கிட்டு போறாரு?
கொஞ்சம் இரு.
அப்படியா?
ஆமாமா, இந்த மாதிரி சமயத்துல அவசியம் நீங்க உதவணும்.
கண்டிப்பா, நீ செஞ்ச உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் தம்பி.
அம்மா, இந்த சம்பள சமாச்சாரம் எல்லாம்
நமக்குள்ள காசு பணம் எல்லாம் எதுக்கு? பரப்பில்லாம.
ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸோட வா.
ஆ, வேஷ தகுந்த மாதிரி ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன், இரு.
சம்பந்தி, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன். அதுல மண்டையோடு இருக்க ரொம்ப பிரமாதம்.
மண்டவோடா?
அது வந்து ஆட்டு தலை இருக்க, அதுல உள்ள மூளைய சொன்னேன். அது கிடக்கட்ட சம்பந்தி, மனுஷன் பிழைக்கிறதே எதுக்கு? பழைய சட்ட துணிக்கும் கிழிஞ்ச வேஷ்டிக்கும் தானே.
அச்சா, ரோட்டி கப்படா ஒரு மக்கான்.
நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் வராதுங்க.
இது இங்கிலீஷ் இல்ல, ஹிந்தி.
எனக்கு எல்லா பாஷையும் தெரியும், ஆனா தமிழ் தான் வரும்.
மாமா, இவங்க தான் எங்க அம்மா.
அடடே, சம்பந்தி அம்மாவா? வாங்க வாங்க. நேத்து வரதா சொன்னாங்க, என்ன லேட்டு?
அதாகப்பட்டது அந்த சொந்த நந்தவனத்திலே ஒரு கூத்துக்காக போயிருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன சொல்றாங்க?
அதாவது நந்தனம் பார்க்கல ஒரு கூத்து, அதுக்கு தலைமை தாங்க போயிருந்தாங்க, அத சொன்னாங்க. அம்மா சாந்தி.
அப்படியா? பெண்பா வாய், நன்றாக இரு, நன்றாக இரு.
இது யாருது?
யாரா? என்ன மாப்பிள்ளை இது? உங்க அம்மா கட்டம் புருஷன் யாருன்னு கேக்குறாங்க.
ஒண்ணு இல்ல மாமா, அப்பா அம்மா கிட்ட சொல்லாம காசிக்கு போயிட்டாரு, அம்மாவும் ராமேஸ்வரம் போயிட்டாங்க. அதான் கோவத்துல யாருன்னு கேட்டாங்க.
ஐயோ, உங்களுக்குள்ள ஏன் இவ்வளவு குழப்பம்? இன்னும் நான் கல்யாணம் ஆகாத கன்னி பையன் தான்.
ஐயோ, கல்யாணம் ஆகாத கன்னி பையனா? என்னப்பா இது மாத்தி மாத்தி குழப்பறாங்க?
அது ஒண்ணு இல்ல, அப்பாவுக்கு அம்மா மேல இன்னும் கோவம் தெரியல.
இங்க பாருங்க, நான் வயசுல சின்ன பொண்ணுதான், இருந்தாலும் சொல்றேன், ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா இருங்க.
ஆமாமா, என் மகன் சொன்ன மாதிரி சந்தோஷமா இருங்க.
இதுதான் என் பொண்டாட்டியா? என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அருமையான பொண்ணெல்லாம் கூட்டிட்டு வந்திருப்பேன் ஐயா. சுடுகாட்டுல எத்தனை இது அலையுது.
எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். உனக்கெல்லாம் போய் பொண்டாட்டி தேடின பாரு, கம்முனிரியா. மாமா
என்ன மாப்பிள்ள ரகசியம் பேசிக்கிட்டு இருந்தீங்க?
அது ஒண்ணு இல்ல மாமா, அம்மாவையும் அப்பாவையும் சமாதானப்பட்டுட்டு இருந்தேன்.
Very good.
Kabali Kabali வெக்கம் வாங்க, லகாரம் பிறக்குது, லகாரம் பிறக்குது.
இவங்க என்ன குடுகுடுப்பக்கார மாதிரி பேசுறாங்க?
நம்ம தொழிலே தானே.
ஒண்ணு இல்ல, மாமா வழக்கம் போல நல்ல வார்த்தை சொல்றாங்க. ஏன் மாமா?
அதாகப்பட்டது சாப்பாட்டாரு எங்க இருக்குது, எங்க இருக்குது, எங்க இருக்குது?
என்ன மாப்பிள்ள இது?
அது ஒண்ணு இல்ல, எங்க அம்மா பாடுறாங்க. உங்களுக்கு இந்த கே வி சுந்தராம்பாள் தெரியுமா?
தெரியுமே.
இந்த K V Sundarambal, Kittappa, M K T Bhagavathar இவங்களுக்கெல்லாம் எங்க அம்மா தூரத்து சொந்தம். அதான் பாட்டு மயமா இருக்காங்க இல்லமே?
ஆமா. இங்க நான் எங்க தங்குறது?
முருகா, முருகா.
என்னப்பா கூப்பிட்டியா நீ?
ஐயோ, இவன் மொத்தம் மரியாதை தெரியாத மடையன். டேய், சம்பந்தி அம்மாவுக்கு தனியா ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. சம்பள தொகை ஏற மாட்டேங்குது, ஜனத்தொகை ஏறிட்டே போகுது.
சம்பளமா?
ஏன்பா தனியா இருக்க சொல்றீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, ஒரே ரூம்ல தங்கட்டுமே.
ஆமாமா, நான் ஒரு மடை. டேய், சம்பந்தி தங்கியிருக்காருல, அதே அறையில பிரமாதமான ஏற்பாடோட ஜமாச்சு பண்ணும்.
ஒண்ணாவா?
ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, ஏன் பிரிச்சு வைக்கலாம்? எந்திரிங்க சம்பந்தி.
வரேன்
சம்பந்தி, கஷ்டப்படாதீங்க.
ஐயோ,
போங்க போங்க.
நான் உள்ள போற சம்பந்தி.
முருகா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, நான் உங்களோட பேசணும். நீ போலாம்.
புள்ளன்னா நீ தான்ப்பா புள்ள. ஒவ்வொருத்தனும் கலக்குறாங்க, அப்பனை மறந்துட்டு ஆத்தாள மறந்துட்டு. படவா ராஸ்கோல்.
போலாம், நீ போ. வாங்க. இதுதான் நீங்க புருஷன் பொண்டாட்டியா இருந்து தங்க வேண்டிய இடம்.
சரி, நாங்க தங்கிக்கிறோம், நீ போ.
நிம்மதியா இருங்க.
நில்லு தம்பி, உனக்கு அம்மாவா ஆஸ்தி கொடுக்க தான் வந்திருக்கேன். இந்த ஆளுக்கு பொண்டாட்டி ஆளுக்கு கொடுக்க வரல. இவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது.
இவனா? ஜெயக்கம்மா, மரியாதையா பேசு, மரியாதையா பேசு, மரியாதையா பேசு.
ஐயோ, இந்த குடுகுடுப்பக்காரன் கூட எல்லாம் குடும்பம் நடத்த வேண்டியிருக்குது. இந்த பாரு தம்பி, நான் முருகனுக்காக வள்ளி வேஷம் போட்டவ, அர்ஜுனனுக்காக அள்ளி வேஷம் போட்டவ. இந்த குடுகுடுப்பக்காரன் கூட எல்லாம் குடும்பம் நடத்த வேண்டியிருக்குது. ஐயோ, எனக்கு இது என்ன சோதனை, என்ன சோதனை, என்ன சோதனை, எனக்கு இது என்ன வேதனை.
உனக்கு மட்டும் தான் பாட தெரியுமா? எனக்கும் பாட தெரியும். ஜெய் ஜக்கம்மா ஜெய் ஜக்கம்மா ஜெய் ஜக்கம்மா, உன் பேர் என்ன சொக்கம்மா, பக்கத்துல வர வெக்கம்மா.
மாப்பிள்ளை தம்பி, அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்ல மாவா. ஐயோ, இங்க ரேடியோ பாடுது.
பாட்டா? இங்க இருக்கிற ரேடியோல அந்த பாட்டு பாடலையே.
இது சிலோன் ரேடியோ.
ஆஹா, கொஞ்சம் மெதுவா வச்சுங்க, கேட்க சகிக்கல.
யோ, என்ன அது உன்னோட தொல்லையா இருக்க? என்ன மாட்டி விட்டு விடு போல இருக்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத தம்பி, நீ செஞ்ச உதவிக்கு நாங்க எதை வேணும்னாலும் தாங்கிக்கிறோம்.
ஆமா, நாங்க சமரசம் ஆயிட்டோம், சமரசம் ஆயிட்டோம்.
வாயை திறந்து ஏதாவது பேச ஆரம்பிச்சிடுவே. என் மாமா முன்னிலையாவது ஒற்றுமையா இருக்கிற மாதிரி நடிங்க பிளீஸ்.
நடிக்கிறோம்
தம்பி. ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன?
என்னால இது ஆட்டாம இருக்க முடியாது.
எப்ப வேணாலும் ஆட்டிக்கப்போ.
சரி, உள்ள போய் உட்கார்ந்து ஆட்டிக்கிறேன்.
என் நிலைமை, யார் யாரையும் ஜோடி சேர்த்து வைக்கிறேன். ஒருவேளை போன ஜென்மத்துல புரோக்கரா இருந்திருப்பனோ?
வாங்க சுந்தர். யாரு இது?
இதாமா உன்னோட வருங்கால கணவரோட தங்கச்சி Rani.
Hello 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 hello.
Rani, இதாமா உனக்கு வரப்போற அண்ணி சாந்தி.
இதான் சாந்தியா? ஐயா, என்னங்க இந்த மாதிரி கூத்தாடுறாங்க?
அது அப்படிதான், அதுக்கு ஒரே குஷி. அண்ணன் கல்யாணம் இல்லையா, இது குஷியில வந்த பிகில்.
ஓ, ஆமாமா,
வந்த தப்பில்ல. எப்படியோ ஒரு வழியா செட்டப் ஆயிடுச்சு.
செட்டப்பா?
உங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்கெங்கயோ செதறி கிடந்து இந்த குடும்பத்தை ஒன்னா சேர்த்திருக்கேனே, அதை செட்டப்னு சொன்னேன். ராணி, எப்படி உங்க அண்ணன் செலக்ஷன்?
ஐயோ, ஜீரா குள்ள ஊறப்பட்ட ஜிலேபி மாதிரி படா ஜோரா இருக்குப்பா.
எந்த ஜிலேபிங்கிற, எந்த ஜீராங்கிற?
என்னடா ரொம்ப நேரமா ஆளைய காணோம். ஆமா, என்ன கைய கால்ல ஒரு மாதிரி ஆட்டுற? இது யாரு?
யாரா? என்னங்க உங்க தங்கச்சி போய் எப்படி கேக்குறீங்க?
தங்கச்சி
தங்கச்சி தங்கச்சி. நீ போனா நீ அவ ஒரு வாரம் லேட்டா வந்தாங்கிறதுக்காக இவ்வளவு கோவப்படக்கூடாது. ஆனாலும் கோபம் உனக்கு. டேய், தங்கச்சி கிட்ட பாசமா இருடா.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
பாத்தங்க.
போதும், இதுக்கு மேல பாசம் தேவையில்லை.
சாந்தி
வாங்கப்பா.
இவதான்
எனக்கு எல்லாம் தெரியும். உங்க தங்கச்சி தானே?
ஆமாமா,
நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஒட்டு கேக்குறது தப்பு சார். இல்லையே ராணி, இதான் உங்க அண்ணன் மாமனார். கும்பிட்டுக்க.
நல்லா இருமா, நல்லா இரு. நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும்.
நான் கூட நல்ல மாப்பிள்ளை தான் சார்.
அதே சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன்.
என்னம்மா படிச்சிருக்க?
நாம படிப்புல வைக்கிறங்க, ஆட்டம் பாட்டத்துல டக்கரு.
ஆட்டம் பாட்டமா? என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, இவளை கம்பி மேல விட்டீங்க நம்பிடுவா. அதே நீங்க ஆட்டம் பாட்டம் பத்தி கேட்டீங்களே, அதுக்கு இவளுக்கு சின்ன வயசுல இருந்து இந்த டான்ஸ் மியூசிக் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டுங்க. அதுலயும் பூச்சிக்கடியில எக்ஸ்பர்ட்.
பூச்சிக்கடியா?
குச்சிப்பிடிங்க, அதாங்க கொல்ல பாமலு அப்படின்னு அது.
அப்பா, நான் என் நாத்தனார் கிட்ட டான்ஸ் கத்துக்கிறேன்.
ம், இவகிட்ட டான்ஸ் கத்துக்கிட்டா அப்புறம் நடு ரோட்ல தான் ஆடணும்.
யாருது? உங்க ரெண்டாவது பொண்ணா? சொல்லவே இல்லையே.
என்னப்பா அது, தங்கச்சி ஒரு வாரம் லேட்டா வந்தா நான் கோச்சுக்கிட்டேன், அதுக்காக நீங்களும் கோச்சுக்கிட்டா எப்படி? தங்கச்சி மனசு கஷ்டப்படும்ல.
வருத்தப்படணும்.
அழாதீங்க.
சரி சரி போதும்.
மகளே, நல்லா இருக்கியாமா? உன்னை பார்த்து எம்புட்டு நாளாச்சு. உன் பேர் என்ன?
ஜெய் ஜக்கம்மா.
ஜக்கம்மா ஜக்கம்மா, ராணி ராணி ராணி
ராணி, உங்க அப்பா அம்மாவோட உள்ள போனி.
உள்ள போறேன், நேரம் இருந்தா வாங்க.
ஆமா, வாயில பைப்போட நிக்கிறாரு, அவர் யாரு?
ரிப்பேர் பண்றாரு உங்க மாமா. நிச்சயமா.
உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது அண்ணி. டான்ஸ் நல்லா ஆடுவேன்.
ஓகே ஓகே, அப்ப ரொம்ப ஈஸியா போச்சு நாத்தனார.
எப்படி?
அதாவது தரையில நின்னு கை காலாட்டினா அது டான்ஸ், அதே தண்ணியில கை காலாட்டினா அதுக்கு பேர் தான் நீச்சல். கத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் நமக்கு வேண்டாம் அண்ணி. வேணும்னா அண்ணனை கத்து கொடுங்க.
ம், உங்க அண்ணனுக்கு இதெல்லாம் கத்து கொடுக்க போய் தான் இப்ப காதல வந்து நிக்குது. ஹாய், எங்க நாத்தனாரு.
யார் அவங்க? நாத்தனாரா? இருக்க முடியாதே, நான் சமீபத்துல உங்களை எங்கேயோ பாத்திருக்கேனே.
அதான் இருக்க முடியாது, ஏன்னா இப்பதான் இவங்க தாஜ்மஹாலுக்கு டூர் போயிட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, தாஜ்மஹால் தாஜ்மஹால் தான். உங்க மேல தப்பு இல்ல, ஏன்னா என் மாதிரி உருவத்துல வேற யாரையாவது பாத்திருப்பீங்க.
இருக்கும். சாரி. ஆமாடி, ஒரே மாதிரி உருவத்தை வச்சுக்கிட்டு பல பேர் ஆள் மாறாட்டம் பண்றாங்க. என்ன நாத்தனாரே?
ஆமா ஆமா, அந்த மாதிரி பண்றவங்களுக்கு எத்தனை வருஷம் தண்டனை தெரியுமா? ஏழு வருஷம். ஏழு வருஷமா? ஐயோ.
டேய், மூட்டை முடிச்சோட எங்க கிளம்புற?
நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் வரேன்.
என்ன விஷயம் சொல்லி தொலை.
இன்னைக்கு சாந்தியோட வெளியே போயிருந்தேனா, அங்க சாந்தியோட தோழி என்ன பார்த்து சந்தேகப்பட்டான்.
உந்த அவனுக்கு எப்படி தெரியும்?
நான் முந்தி டான்ஸ் ஆடும்போது எனக்கு முழுசா பத்து ரூபாய் போட்டவன்.
அதை திருப்பி கேட்டாளா?
சும்மாரியா, அவனை கண்டுக்கிட்டாங்கிறேன். நான் இப்படி வேஷம் போட்டு நாடகம் ஆடுறேன்னு போலீஸ் தெரிஞ்சது என்ன உள்ள கொண்டு போய் முட்டிக்கு முட்டி பேத்துருவாங்க. நம்மள விட்டுரு.
இந்த பார், இப்ப நீ போலீஸ்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா உன் முட்டி மட்டும் இல்ல, ஒரு பத்து பதினஞ்சு முட்டி பேந்துரும். ஏமா அப்படியே நீ மாட்டிக்கிட்டாலும் நாங்க என்ன ஜாமீன் எடுக்க மாட்டோமா? அதுக்கெல்லாம் ஆள் செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். ஏய், இப்படி பாதியில போறேன்னு சொல்லி மீதியை கெடுத்துறாத. அத்தோட உன்னையே நம்பிட்டு இருக்கிற என்னையும் தவிக்க விட்டுறாதே.
பாரியா, கண்ணால் ஆற வரைக்கும் நான் இங்க இருக்கேன். அதுவும் அவருக்காக இல்ல, உனக்காக. என்னையா கையை முதுகு மேல வச்சுட்டேன்?
நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லு, உடனே எடுத்துடுறேன். சொல்லல.
ஐயோ, இந்த அன்னைக்கு வேற வேலையே இல்ல. சரி சரி, வந்து படுங்க.
குடிக்கிற
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
விளையாடுற நீ? நான் ஜென்டில்மேன் வார்த்தை கதவு தட்டினேன், நீ தான் கையை காட்டி வாங்க வந்து படுங்கன்னு சொன்னேன்.
முதல்ல இங்க இருந்து போங்க. நான் அண்ணி நினைச்சிட்டேன்.
அண்ணியாவது கிண்ணியாவது என்ன அப்படி விளையாடுறீங்க? அவனாவது பரவாயில்ல, வீட்டோட செட்டப் ஆயிட்டான். நான் உன்னை பார்க்கவே முடியறது இல்ல. வந்தாலும் அந்த மீசக்காரன் துப்பாக்கியோட நிக்கிறான். அப்பப்போ கபர்தார் ஜாக்தே ரகுன் ராஜ்கபூர் படம் பேரெல்லாம் சொல்றான். பாரு ராணி, வந்து அந்த காலத்து ராஜாங்க ராணியை பாக்குறதுக்கு குதிரை ஏறி வருவாங்க. நான் இன்னைக்கு செவரு ஏறி வந்திருக்கேன். ராணி, நான் இன்னைக்கு உன்னை பார்க்கணும் பார்க்கணும்.
Good night.
Good night.
Sweet dreams. Sorry D Rani, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லடி. ஐயோ, நான் செத்து போயிட்ட வேண்டாம்.
முதலாளியா, எப்படி இருக்கியா? எதம்மா இல்ல, நான் நல்லா அமுக்குவேன்.
ஏ உலக, அது உன் கால்டா, என் கால் அமுக்குடா.
மறந்துட்டேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். என்ன விஷயம்?
திருட ஒருத்தன் அந்த வீட்டுக்குள்ள வந்தான் சார், அவனை பிடிக்க வந்தோம்.
ஒரு இடத்துல நில்லுடா. திருடனா என் வீட்டுக்குள்ளையா? இருக்க முடியாத.
இந்த வீட்டு மாடியில ஏறி குதிச்சா நாங்க பார்த்தோம் சார்.
அப்படியா? அப்ப நீங்களே போய் செக்அப் பண்ணீங்க.
யோ வாயா, அந்த பக்கம் பாரியா.
போலீஸா
சார்? இங்க ஒரு திருட வந்தானா?
அப்படி யாரும் வரலையே சார்.
இந்த வீட்டு மாடியில ஏறி குதிச்சா நான் பார்த்தேன் சார்.
மாடி சார், இதே மாதிரி மாடி வீடு பக்கத்து தெருவுல இருக்கு, அங்க போய் பாருங்க.
சார் நான் பார்த்தேங்கிறேன். நீங்க
சார், நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்களே. நான் மேஜரோட மாப்பிள்ளை தெரியுமா? டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அப்பாடா பிரதர், நல்லவனுக்கே உதவி செய்யாத இந்த நாட்டுல என்ன மாதிரி ஒரு கெட்டவனுக்கு உதவி பண்ணிருக்கேன் பிரதர்.
ஏதோ உன்னை பார்த்தா ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான். போ.
வரேன் பிரதர், வரேன். ஆனா ஒண்ணு பிரதர், நீ என் மனசுல நல்லா பதிஞ்சிட்ட பிரதர்.
என்ன?
எனி டைம் நம்மள கூப்பிட்டு சும்மா சல்லுன்னு வந்து ஹெல்ப் பண்றேன் brother.
Thanks. Okay, thanks.
வரேன். Thank you brother. Brother வரேன் பிரதர்.
என்னைக்காவது ஹெல்ப் பண்ணா கேக்குறேன், இப்போ ஒரு உதவி செய்வியா?
என்ன பிரதர்?
தயவு செய்து போ.
வரேன் பிரதர். நடந்து போனா போலீஸ் புடிச்சுக்கும். ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட ஆட்டோல போனோம்.
பத்து ரூபா. ம்.
வர எவன் ஆட்டோல போறான்?